சைனாவின் பங்கு மார்க்கெட்டை உத்து கவனிச்சிங்கனாக்கா டிஃபென்ஸ் ஸ்டாக் இருக்கு, அதாவது ஆயுத தளவாடம், அதை உற்பத்தி செய்கிற பல கம்பெனிகள் சைனா ஸ்டாக் மார்க்கெட்டில் படு வீழ்ச்சி அடைஞ்சு. ஆனால் கடந்த மூன்று பத்து வருடங்களாக, அதாவது இருபத்தைந்துலேருந்து முப்பது வருடங்களாக தினந்தோறும் டிஃபென்ஸ் ஸ்டாக் சைனால சைனீஸ் ஸ்டாக் மார்க்கெட்ல ஏறிக்கிட்டே இருந்தது, பீக்குக்கு போயிடுச்சு. ஏன்னா கடந்த பத்து வருடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய இராணுவ தடவா தளவாடங்களை புதுசு புதுசா சைனா வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு இராணுவ தளவாடங்களை அறிவிப்பாங்க, அடுத்த மாசமே இன்னொன்னு வரும். அதுக்கப்புறம் நேவில இந்த ஃபியூஜியான் கப்பல், விமானம் தாங்கி கப்பல், அதை உடனே பெருசு பெருமையா பேசுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் எங்களுடைய கண்டுபிடிப்பு பாரு, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு உலகத்தையே ஒரு பயத்துல கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. என்னடா இது, சைனா வந்து இவ்வளவு பவர்ஃபுல்லா, இனிமே என்ன ஆகும், சைனாவை ஜெயிக்கிறதே கஷ்டம் போல இருக்கு, எந்த நாட்டு மேல வேணாலும் எப்ப வேணாலும் போர் தொடுப்பாங்க அப்படின்னு எல்லாம் பல நாடுகள் சிந்திக்க ஆரம்பிச்சது. ஆனா operation sindoor ஒரு நாள் மூன்றரை நாள்ல சைனாவினுடைய இந்த பொய்யான பரப்புரை, அதுக்கப்புறம் இந்த இமேஜ் பில்டிங் அப்படின்றவாங்களா, பில்டப், அதை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, அதை தவிடு பொடி ஆக்கிடுச்சு. அது எல்லாருக்குமே நமக்கு குறிப்பா என்ன ஆயிடுச்சு, ராணுவ தளவாடங்களுடைய பங்கு மார்க்கெட்டினுடைய விலை விழ ஆரம்பிச்ச உடனே உலகமே வந்து சைனாவுக்கு கொடுக்கறதாக இருந்த, இல்ல ஏற்கனவே கொடுத்திருந்த ஆர்டர் எல்லாத்தையும் கேன்சல். சைனாவினுடைய நாலு அஞ்சு தளவாடங்கள் தெள்ள தெளிவா இது எல்லாமே காப்பி, இது எல்லாமே புவர் பர்ஃபார்மன்ஸ், கீழ்த்தரமான ராணுவ தளவாடங்கள் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. H Q nine and H Q sixteen இது வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பாகிஸ்தானுக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து மால் ஃபங்க்ஷனிங், சரியான ட்ராக் பண்ண முடியல, துல்லியமா பாகிஸ்தானை நோக்கி வந்து அனுப்பப்பட்ட மிசைல்ஸோ ட்ரோன்ஸோ அதை கண்காணிக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து, அதனால பல விதமான தடுப்பு நடவடிக்கைகளை இந்த H Q nine and H Q sixteen வான் தடுப்பு சாதனங்களால செய்ய முடியல, சொதப்பிட்டாங்க அப்படியே. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே இது வந்து அந்த வான் தடுப்பு சாதனங்களால இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸை தடுக்க முடியலங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வான் தடுப்பு சாதனங்களான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் குறிப்பா அது பிரமாதமா செயல்பட்டு, ஷஹீன் அப்படின்னு ஏவப்பட்ட மிசைல் வந்து எண்ணூறு மீட்டர்ல இருந்து தொள்ளாயிரம் மீட்டர் வரைக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டு சில நொடிகள்லயே அதை அழிச்சு விட்டாங்க. அது ஷஹீன் வந்து அணு ஆயுதங்களை தா செல்ல தாங்கி செல்லக்கூடிய ஒரு மிசைலாக, மிகப்பெரிய ஒரு மதிப்புக்குரிய மிசைலாக பார்க்கப்பட்டு பலராலையும் போற்றப்பட்டது. ஆனா கடைசியில அது வந்து யூஸ்லெஸ், மகா கேவலம், தண்டம் அப்படிங்கிற மாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் திறமையா செயல்படுது. ஒரு பக்கம் அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள் திறமையா செயல்படல, இன்னொரு பக்கம் நம்முடைய வான் தடுப்பு சாதனங்கள் மிக திறமையாக செயல். இதே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட வச்சுதான் ரஷ்யாவும் யுக்ரைன் கிட்ட ஈடுபடுத்திருக்காங்க. அங்க அது எவ்வளவோ அவ்வளவா எஃபெக்டிவா செயல்படல. அப்போ ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒண்ணு, ரஷ்யா வந்து எந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியா கொடுத்தாங்களோ அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியா தன்னுடைய சில முயற்சிகளை வச்சு மேம்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் நமக்கு எல்லாம் தெரியும். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, யுக்ரைன்ல இருந்து அனுப்பப்பட்ட ட்ரோன்ஸோ மிசைலோ பிளேனோ ஸ்டெல்த் வகையில அதிக திறன் வாய்ந்ததாக இருந்திருக்கு. இந்த மாதிரி பார்க்கலாம் நம்ம. ஸோ இதுதான் இந்த டிஃபென்ஸ் வல்லுநர்கள் முன்வைக்கக்கூடிய வாதங்கள். அனாலிசிஸ் செஞ்சு இதெல்லாம் சாத்தியக்கூறுகள். இந்தியாவில மட்டும் அது எப்படி திறமையா செயல்பட்டது அப்படின்னா, ஒண்ணு வந்து பாகிஸ்தான் சைனா கிட்ட இருந்து வாங்கின ட்ரோ மிசைல்ஸ், அந்த ஷாஹின் ஆக்சுவலா வந்து மிசைல் வந்து பாகிஸ்தானோட சைனாவோட தான் அது. பாகிஸ்தான் வாங்கி தங்க நாட்டினுடைய கலர் அடிச்சு கொடியும் போட்டுட்டாங்க. அதே மாதிரி டர்க்கில இருந்து வாங்கப்பட்ட ட்ரோன்ஸ் அதுவும் வந்து சரியில்லை அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய இதுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கி அதை மேம்படுத்தியிருக்கோம். அதுல பல இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பல மாறுதல்களை செஞ்சிருக்கோம், சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி கணிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்க ஜே நைன், ஜே டென், அப்புறம் ஜே செவன்டீன் என்று சொல்லக்கூடிய ஸ்டெல்த் வகையான ஃபைட்டர் ஜெட் சைனா கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கியிருக்கு. இதனுடைய செயல்பாடும் வேஸ்ட், தண்டம். எல்லாமே இந்திய வான்வெளி பாதுகாப்பு சாதனங்களால முறியடிக்கப்பட்டு வான்வெளியிலேயே அதுவும் அவங்க நாட்டுக்குள்ளே விழுற மாதிரி செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி பலது வந்து எல்லை தாண்டி இங்க வந்து விழுந்திருக்கு. அந்த உதிரி பாகங்கள்லாம் எடுத்து அனாலிசிஸ்க்கு, ஃபாரன்சிக் அனாலிசிஸ் வாங்க, அதுக்கு போயிருக்கு. ட்ரோன்ஸ் ஃபெயிலியூர் ஆயிருக்கு, வான் தடுப்பு சாதனங்கள் ஃபெயிலியூர் ஆயிருக்கு, ஏரோப்ளேன் ஃபெயிலியூர் ஆயிருக்கு, மிசைல் ஃபெயிலியூர் ஆயிருக்கு. நான்கு பக்கமும் ஃபெயிலியூர் ஃபெயிலியூர் எல்லாமே சரியானபடி வேலை செய்யல, மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு. இது ஒரு பக்கம். இது வந்து சைனாவுக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துருக்கு. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, அவமானத்தை தவிர சைனா முதல்ல என்ன நினைச்சாங்க, இது ஒரு ரெண்டு மூணு மாசம் இந்த தாக்குதல்கள் தொடரும், operation sindoor, அப்ப நம்ம பாகிஸ்தானுக்கு மேலும் மேலும் ஆயுதங்களை விற்கலாம் அப்படின்னு. இதுக்கு நடுவுல சைனா தன்னுடைய J thirty five series A B அப்புறம் ஒரு ஈன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் இ அதுக்கு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாமும் இருக்கு. அதையெல்லாம் பல நாடுகளோட ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு அட்வான்ஸ் வாங்கி பணம் இது பண்ணிட்டு டெலிவரிக்கு நாள்லாம் குறிச்சாச்சு. பட் இப்ப இந்த மாதிரி ஆன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பல நாடுகள் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ தொழிற்கூடங்கள் வந்து வீழ்ச்சி அடைந்தன, உற்பத்தி குறைஞ்சுது. உற்பத்தி குறைஞ்ச உடனே ஸ்டாக் மார்க்கெட்ல இன்னும் வீழ்ச்சி அடைஞ்சது. இந்த டிஃபென்ஸ் செக்டார் கம்பெனி எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட்ல விலை குறைவா. அதே நேரத்துல இந்தியாவினுடைய திறமையான தாக்குதலை பார்த்து நம்பவே மாட்டீங்க. தைவான் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து அவங்க ஒரு பர்டிகுலர் ட்ரோன், அது டி ஃபோர் அப்படின்னு, அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன் ஃபுல் டீடைலும். தைவான் வந்து இப்ப எனக்கு அந்த மாதிரி பல நாடுகள் பிரம்மோச கொடுங்குறாங்க. இப்ப சமீபத்துல பாரத பிரதமர் வந்து ரெண்டு நாட்டுக்கு போனார், குரேஷியா போனார். வரும்போது குரேஷியா வந்து வந்தாரு. அப்பதான் ட்ரம்ப்புக்கு சரியான பதிலடி, எனக்கு வேற என்கேஜ்மெண்ட் இருக்கு, நீ கூப்பிடும் போதுதான் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. தைரியமா சொல்லிட்டு வந்தது. போகும்போது ஜி செவன் மாநாட்டுக்கு இங்கேருந்து போகும்போது சைப்ரஸ். இப்ப குரேஷியா சைப்ரஸ் ரெண்டுமே இந்த வான் தடுப்பு சாதனங்கள் மற்றும் சில வகையான ட்ரோன்ஸ் அதை தவிர இந்த பிரம்மோஸ் மிசைல கேட்டிருக்காங்க. பிரம்மோஸ் மிசைல் வந்து அணு ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய அளவுக்கு வடிவமைக்கப்பட்டு இப்ப பிரம்மோஸ்னுடைய அடுத்தது பிரம்மோஸ் டூ, அதுல ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து டிஆர்டிஓ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் படிச்சேன், அதை பத்தி போடுறேன். நிறைய டெவலப்மெண்ட் இருக்கு டிஃபென்ஸ் இந்தியால. சோ இந்திய பங்கு சந்தையில இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் செக்டர், அது பப்ளிக் செக்டர் கம்பெனியா இருக்கட்டும் இல்ல பிரைவேட் செக்டர் கம்பெனி, வேலை கிடுகிடுன்னு ஏறுது. அது பாட்டுக்கு நடுவுல ப்ராஃபிட் புக்கிங் வந்து கொஞ்சம் கீழே வரும், திருப்பி இப்ப ஏறிடுச்சு. அந்த மாதிரி நடந்துகிட்டு இதை பார்த்து சைனாவுக்கு இன்னும் பயங்கர வைத்தெரிச்சல், அப்படியே பியூமிங் அப்படின்னு வாங்கல, மூச்சு விட்டா அனல் காத்து வருதுன்னு வாங்கல, அந்த மாதிரி அவங்க நடந்துகிட்டு இருக்கு. பொருளாதாரம் பெரிய மிகப்பெரிய அளவுல அடிபடும். ராணுவ தளவாடங்களுடைய ஏற்றுமதி குறைஞ்சுன்னா சைனாவுடைய பொருளாதாரம் அடிபடும். ஏற்கனவே அங்க அமெரிக்கா டாரிஃப் வார்ல சைனாவை போட்டு பார்த்துக்கிட்டு இது ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல சைனா தன்னுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். பாகிஸ்தான் மட்டும் இல்ல, மற்றும் ரெண்டு மூணு நாடுகளுக்கு சொல்லியிருக்காங்க ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், பாக்கி ஐம்பது பர்சன்ட் லாங் டேர்ம் லோன், அந்த லோன் நாங்களே தரோம், வட்டி மட்டும் நீ கட்டு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டதுல கூட சைனாவுக்கு அவ்வளவு கோபம் கிடையாது. ஆனா ஒரு விஷயத்துல சைனாவுக்கு பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய கோபம். அது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிஎல் பிப்டீன் அப்படிங்கிற மிசைல். அது சிந்தாம சிதறாம எந்த சேதமும் அடையாம இந்திய பார்டருக்குள்ள வந்து விழுந்துருச்சு. இந்த பிஎல் பிப்டீன்ல பல விஷயங்கள் இருக்கு. அதை அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணுவோம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். சைனா இப்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. வாயை மூடிக்கிட்டு ஈரான் இஸ்ரேல் வார்லயும் வாயை திறக்கல. இந்தியா ஆனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீ என்ன வேணா ராணுவத்தை கொண்டு வா, அதை சோதனை செய்து பார்க்கறதுக்கு தான் நாங்க இருக்கோம், சீக்கிரமா கொண்டு வந்தோம்னா நாங்க சீக்கிரமா அதை சோதனை செஞ்சிருவோம், எந்த அளவுக்கு அது வலிமையானது திறமையானதுங்கிறத இந்தியா தெரிஞ்சுக்க விரும்புது அப்படின்னு தயாரா உட்கார்ந்துருக்காங்க. அதனாலதான் இந்த operation sindoor இன்னும் முடியல அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ சைனா இன்னும் மேல மேல கோவத்துல எந்தெந்த மாதிரி உத்திகளை எடுக்க போறாங்க, பாகிஸ்தானை எந்த அளவுக்கு தூண்டி விட போறாங்க, இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் சைனா கையிலிருந்து மாதிரி அமெரிக்காவினுடைய கைப்பாவையே ஆயிடுச்சு, கைப்பாவையாக ஆகிவிட்டது. அதனால சைனாவுக்கு அந்த பக்கம் வேற ஒரு கோபம் இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, முழிச்சுக்கிட்டு இருக்கு. மேலும் தகவல் வர வர உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.